இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு இதுதானுங்க. இதுக்கு முன்னாடியே இந்த வீடு கட்டிக்கிட்டு இருந்தபோது நாம் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவும் போய் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இது பல வீடுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகள் என்ன அளவில் கட்டியிருக்கிறாங்க, ஒவ்வொரு அறைகள் என்ன அளவு வச்சு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் 800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டினாலும் சரிங்க, 8000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டினாலும் சரி, இந்த மாதிரி நிறையா வீடுகளை பார்க்கும்போது தான் நம்ம ஜன்னல்ல இருந்துங்க, கிரிப் டைல்ஸ்லேருந்து ஜன்னல்லேருந்து வால் டைல்ஸ் வரைக்கும் நம்ம எப்படியெல்லாம் கொடுக்கலாம். குறிப்பாக இந்த மாதிரி போர்ட்டிகோ கிரிப் டைல்ஸு, போர்ட்டிகோ இருக்கக்கூடிய இந்த பெரிய ஹால்லேருந்து பார்க்கக்கூடிய ஜன்னல், எத்தனை ஜன்னல் ஹாலுக்கு கொடுக்கலாம், என்ன அளவில் கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறையா தகவலை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வீடு கட்டும்போது நம்ம செலவு பண்ணுற பணத்தை கனகச்சிதமாக பயன்படுத்தலாமுங்க. மிக சரியான திட்டமிடுதலில் பார்த்து பார்த்து ஒரு அழகான வீட்டை கட்டியிருக்கிறாங்க. என்ன அளவில் கட்டியிருக்கிறாங்க, என்ன மரத்தை பயன்படுத்தி ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற முழு தகவலும் அடங்கியது தான். குடும்பத்தோட வீடியோவும் முழுசும் பாருங்கள். ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். வணக்கமுங்க. Erode Nantha's stance இல் இன்றைக்கி ஒரு அழகான வீடு தான் பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து நிறையா வீடுகள் வீடியோ நிறையா நாம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் நிறையா பார்க்குறீங்க. லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காம ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நிறையா வீடுகளை பார்க்கும்போது எப்படியெல்லாம் வீடு கட்டலாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் தெரியுங்க. இந்த மாதிரி நிறையா பார்த்தீங்கன்னா ஜன்னலோட அளவு இதெல்லாம் கொஞ்சம் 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 கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடுங்கிறது ஒரு தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறதுங்க. இந்த மாதிரி பல வீடுகளை பார்க்கும்போது தான் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக நல்ல ஐடியாக்கள் வருங்க. டைல்ஸில் ஆரம்பிச்சுங்க பெயிண்ட் வரைக்கும் இப்படிலாம் அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா வருங்க. இன்றைக்கி ஒரு அழகான வீட்டை பார்க்கலாம் வாங்க.
வணக்கங்க. இப்போ வந்து நம்ம வந்து சைட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 65க்கு 35.
65 35ங்க.
ஆமாங்க, 65க்கு 35. இப்போ வந்து கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, பெட்ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது. வெளியில் அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம் நம்ம வெளியில்.
வெளியே இந்த பக்கங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோர் இந்த ரூம் தான் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பக்கம் போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே ஒரு ரூம் தெரியுதுங்க.
இங்கே வந்து தாத்தா இருக்காங்க.
ஆ
ஸோ கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு வாசலும் வடக்கு பார்த்த மாதிரி ஒரு வாசலும் நம்ம வச்சுருக்கோம்.
சரிங்க. இது இப்போ இது வந்து வடக்கு வாசலுங்க.
ஆமாங்க, மெயின் டோர் வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க.
சரிங்க. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க.
இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும்.
இதுலேருந்து உள்ளே போய்க்கலாங்க.
இதுலேருந்து உள்ளே போகலாம்.
சரிங்க.
இது வந்து தேவைன்னா அந்த ஒரு உள்ளே வந்து 2 டோர் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு டோரும் உள்ள பெட்ரூம்குள்ளே உள்ளேருந்து ஹால்லேருந்து உள்ளே வர மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரிங்க.
சரிங்க.
அந்த டோர் ஒன்றை லாக் பண்ணிட்டோம்னா இந்த டோரில் இருக்கிறது மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு அதுலேயே அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, உள்ளே இருக்குது.
ஆ உள்ளே இருக்குது.
அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைக்ரோ ஓவன் இந்த இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு இது ஒன்று ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
வேணுன்னா தாத்தா வந்து நைட்டு வந்து அவங்க ஏதாவது செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம்.
இதில் பண்ணிக்கலாங்க.
ஆமாம்.
ஜன்னலோட அளவுங்க
ஜன்னலோட அளவு பார்த்தீங்கன்னா 6க்கு 6ங்க. ஹால் ஜன்னல் 6க்கு 6.
6க்கு 6ங்க.
6க்கு 6 2 ஜன்னல் வச்சுருக்குறோம்.
இது வடக்கும்னா ஒரு ஜன்னலுங்க, கிழக்கும்னா ஒரு ஜன்னல் இருக்குதுங்களா?
ஆமாங்க, 2 ஜன்னல் வச்சுருக்குறோம்.
கதவு என்ன கதவுங்க?
கதவு தேக்கு கதவு.
தேக்குங்க.
ஆமாம், எல்லாமே தேக்கு தாங்க.
நிலவு எல்லாமே தேக்கு தானுங்களா? தேக்குங்க.
ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 16ங்க.
20க்கு 16.
20க்கு 16.
சரிங்க.
உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நேர் ஆப்போசிட்டில் அங்கேருந்து கிச்சன்லேருந்து பார்த்தா தெரியுங்கிறக்காக ஒரு ஓப்பன் கொடுத்துருக்குறோம்.
ஓ, அங்கே சமையல் பண்ணுற வெளியே பார்த்தா தெரியும் இருக்கு.
ஆமாம், கிச்சன்லேருந்து நம்ம பார்த்தா டேரெக்டாக வெளியில் யாராவது தெரியுங்கிறக்காக அது வச்சுருக்குது.
ஹால் தெரியும். சரிங்க.
அது கிளாஸ் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்கிறக்காக ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
உள்ள ஹால்குள்ளே வந்தீங்கன்னா 6க்கு 6ல் 2 விண்டோ வரும்.
சரிங்க.
கிழக்கு சைடில் ஒன்று, வடக்கு சைடில் ஒன்று வந்துடும்.
சரிங்க.
அதே மாதிரி பூஜை ரூம் வந்து நேர் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க.
ரூமுங்க? சரிங்க. உள்ள சரி.
உள்ள ஹால்லேருந்து உள்ளே வந்தோம்னா 2 சைடு பெட்ரூமு, மிடில் வந்து பூஜை ரூம் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க. சரிங்க.
ரெண்டு பூஜை ரூம் ரெண்டு சைட்லையுமே வந்து டாய்லெட் பாத்ரூம் எதுவுமே வராது. ரெண்டுமே பெட்ரூம் மட்டும்தான் வருங்க.
ஆ.
ஒரு சில வீட்லலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் அட்டாச் டாய்லெட் கொடுத்து நடுவில் பூஜை ரூம் கொடுத்துருப்பாங்க.
ஆ.
இல்லைன்னா ஏதோ ஒரு பெட்லேயும் பெட்ரூம்லேயாவது வந்து அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் வரும். நம்மளுக்கு வந்து பூஜை ரூமுக்கு சைடில் வந்து எதுவும் டாய்லெட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பெட்ரூம் மிடில் கொடுத்துருக்கோம் நம்ம.
சரிங்க. உள்ளே போய் பார்க்கலாங்களா?
வாங்க வாங்க.
என்ன அளவுங்க?
இது வந்து 2க்கு 2.
2க்கு 2. ஓ, நேர் பூஜை அறை வந்துடுதுங்களா? சூப்பர். குறிப்பாக ஹாலுக்கு வந்து இந்த மாதிரி 2 பெரிய ஜன்னல் தேவைப்படுதுங்க. 2 பெரிய ஜன்னல் இருக்கும்போது நல்லா காற்றோட்டம் வெளிச்சமாக இருக்குங்க. லைட்டு போடுற வேலை இருக்காதுங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. கிச்சன் அளவு என்ன வருதுங்க?
கிச்சன் அளவு வந்து 16க்கு 11.
16க்கு 11.
ஆமாம். கீழே எல்லாம் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் எலக்ட்ரிக்கல் கிச்சன்.
இதே நல்லா ஸ்டோர் ரூம் என்ன அளவு வருதுங்க?
ஸ்டோர் ரூம் 5க்கு 5.
5க்கு 5.5?
5க்கு 5.
இது சிலிண்டர் வெளியே இருக்குதுங்க.
சிலிண்டர் வெளியிலேருந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. இதில் வந்து மிக்சி, மைக்ரோ ஓவனு.
ஓ, இது மிக்ஸி வச்சுக்கலாம்.
ஆமாம், இதில் ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இதுலேயும் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்குறோம்.
ம்.
இதில் வந்து
சூப்பர். இது ஜன்னல் அளவுங்க?
இது வந்து ஜன்னல் வந்து நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 அடி, உயரம் வந்து 3.5 அடிங்க.
ஆ. 3.5 அடி. அங்கே ஒரு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறீங்க.
அங்கே வந்து சிம்னிக்காக கொடுத்துருக்கோம்.
சரி.
எக்ஸாஸ்டிங் மேலே கொடுத்துருக்கோம்.
ஆ, சொல்லுங்கள். 2 பைப் இருக்குது வச்சுருக்கிறீங்க.
இது வந்து நல்ல தண்ணி, அதாவது நார்மல் போர் வாட்டருங்க.
சரிங்க.
இது வந்து மழை தண்ணி இருக்குது இல்லைங்களா, சேகரித்து மேலே ஒரு டேங்க் தண்ணியை வச்சுருக்கிறோம்.
சேகரித்து சரி சரி.
அது வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. இது வந்து நம்ம குடிக்கிறதுக்கும் சமையல் மட்டும் ரெண்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி.
ஆ ஆ, சமையல் பண்ணுறேன். சூப்பர். இது வந்து ஆரோங்களா?
இங்கே வந்து ஆர்ஓ கொடுத்துருக்காங்க ப்ரொவிஷன். மேலே ப்ளக் பாயிண்ட் இருக்குது.
இது
கீழே இங்கேருந்து தண்ணி வாட்டர் எடுக்கிறதுக்கு மட்டும் இது கொடுத்துருக்காங்க.
இது சும்மா தெளிவாக இப்போ எல்லாருமே இது வச்சு கட்டிக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
வேணா அந்த கிளாஸ் வச்சுக்கலாங்க.
ம்.
இது டைனிங் என்ன அளவு வருதுங்க?
டைனிங் 11 11.
டைனிங் 11க்கு 11ங்க.
பதினாறுக்கு 11.
16க்கு 11ங்களா?
16 11. அட்டாச் டாய்லெட் பாத்ரூமோட.
ஆ, 16க்கு 11. ஜன்னலுங்க?
ஜன்னல் வந்து 4க்கு 4.
4க்கு 4.
இதுலேயே பார்த்தீங்கன்னா லாக் வந்துடுது.
ஆ
ஏசி தனியாக வந்து ஸ்டெபிலைசரில் உள்ளே இருக்கிற மாதிரி வெளியிலேருந்து பார்த்தா தெரியாது. ஏசி வந்து எந்த ஒரு யூனிட் மாட்டிட்டோம்னா ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் இங்கே வந்துடும்.
ஆ,
ஏசியோட அவுட்டர் இன்டோர் யூனிட் மட்டும் தெரியும்.
வெளியே வருங்க.
ஆமாம், ஸ்டெபிலைசர் பார்த்தா அது ஒன்றும் தெரியாது.
என்ன பாத்ரூம் என்ன வருதுங்க?
பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்க.
6க்கு 5. 6க்கு 5 போயிருங்க. என்ன அளவு பெட்ரூம் என்ன அளவு சொன்னீங்க?
எப்படி பெட்ரூம் வந்து 16க்கு 11.
பெட்ரூம் 16க்கு 11. அதுங்க
ரெண்டு பெட்ரூமே 16க்கு 11ங்க.
ரெண்டு ஒரே அளவு தான்.
ஆமாம்.
இது அட்டாச் பாத்ரூமு.
இதுலேயே அட்டாச் ஆகிடும்.
ஓ, நீங்கள் சொன்னது அந்த டோர் தானா?
ஆமாங்க. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க.
ஓ, வேணா க்ளோஸ் பண்ணிக்கலாம், வேண்டாண்ணா.
ஆமாங்க. சண்முகங்களா? சண்முகமாக பேசுகிறீங்க.
நம்ம இந்த வீட்டை பார்த்துட்டு மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. வீடு கட்டலான்னு யாரோ எங்கேயோ நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்குது. அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம எந்தெந்த இடத்துல ஜன்னல் வைக்கலாம், இந்த மாதிரி பூஜை அறைக்கு நேரு ஏற்ற மாதிரி கிழக்கு முன்னா ஒரு சின்ன ஜன்னல் கொடுக்கலாம். இப்போ எல்லாருமே பூஜை அறைக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி சின்ன ஜன்னல் கொடுக்குறாங்க. காற்றோட்டம் குறிப்பாக காலையில் சூரிய வெளிச்சம் உள்ள வர மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஓப்பன் கிச்சனில் என்னென்ன பண்ணலாம், கூடுதலாக என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், கிச்சனுக்கு டைனிங்க்கு சுவர் சென்ட்ரல் வைக்கலாமா வேண்டாமா, என்ன மாதிரி டைல்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற நல்ல ஒரு யோசனை உங்களுக்கு கிடைக்குங்க நம்ம சேனலில். போட்டிக்கு என்ன அளவு வருதுங்க?
போர்ட்டிகோ வந்து 26 அடி நீளங்க.
26 அடி நீளம்.
இப்படி வந்து 22 அடி அகலங்க.
இல்லை, 22 அடி,
26க்கு 22.
26 அடி. கிழக்கு மேற்கில் வந்து தெற்கு வடக்கில் வந்து கிழக்கு மேற்கில் வந்து 26, தெற்கு வடக்கில் 22.
6. 22.
அந்த வீடு இன்றைக்கி இருக்குங்களா பார்க்கலாமா?
இல்லைங்க, இல்லை அதில் தான் கொண்டு போனீங்க.
அது இல்லை, அது போகல.
ஏன் அங்கேருந்து வந்து கதவு நீங்கள்
ஆ, வரலாம். கதவு என்ன கதவு வித்தியாசமாக இருக்குது?
கதவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வர எக்ஸ்டீரியர் மெட்டீரியல் போட்டு நம்ம செஞ்சுருக்கோங்க.
சரிங்க.
பார்த்துருப்பீங்க, ஜம்முன்னு இருக்குது இல்லைங்க. தொடர்ந்துமா நல்ல நல்ல வீடுகளை நம்ம Erode Nantha's stance பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.